Welcome to K A G water proof tiles வழங்கும் Kannadi, powered by Arasan soaps. ஒரு குடும்பத்தில் ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு என்னன்னா திருமணம். ஒரு வீட்டில் கல்யாணம் நடக்குதுன்னா அந்த வீடே களை கட்டும். பத்திரிக்கை வைக்கிறது, சாப்பாட்டுக்கு சொல்றது, பந்தக்கால் நடுறதுன்னு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்வோம். அதே மாதிரி கரூர் மாவட்டத்தை சேர்ந்த செல்வராஜ் தன்னுடைய மகனோட கல்யாணத்துக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சிட்டு இருந்தாரு. தன்னுடைய அக்கா கண்ணாத்தாளோட வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்கிறதுக்காக செல்வராஜ் அவருடைய மனைவியை கூட்டிட்டு போனாரு. சாதாரணமா தம்பி வீட்டுக்கு வரானா ஒரு விருந்து வச்சு காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இங்க கண்ணாத்தாள் ஒரு குழி தோண்டி காத்துக்கிட்டு இருந்தாங்க.
கதறி அழுது கொண்டிருந்தார் பாஸ்கர். புது மாப்பிள்ளை என அவரது நண்பர்கள் கேலி செய்து கொண்டிருந்த நிலையில்தான் இத்தனை அழுகை அவரிடமிருந்து வெளிப்பட்டிருந்தது. காரணம் யாரும் நினைத்து பார்க்க முடியாதது. பனிரெண்டு வருட பகையை கூடி குலாவி தீர்த்து கொண்ட கொடூரம். பாஸ்கரின் திருமணத்துக்காக பத்திரிகை கொண்டு சென்ற இடத்தில் அவரது அப்பாவும் அம்மாவும் கொன்று புதைக்கப்பட்டனர். அதுவும் சொந்த அக்காளே இந்த படுபாதகச் செயலை செய்ததாக போலீசார் தெரிவித்தபோது பாஸ்கர் மட்டுமல்ல, உறவினர்கள் ஒருவராலும் அதனை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. திண்டுக்கல் மாவட்டம் தாசல் நாயக்கனூரைச் சேர்ந்தவர் செல்வராஜ். இவர் மதுரை மேலப்பொன்னகரத்தில் நிதி நிறுவனம் நடத்தி வந்தார். இவருடைய மனைவி வசந்தா. இருவரும் தங்களது மகன் பாஸ்கருக்கு திருமண ஏற்பாடுகளை செய்துவிட்டு உற்றார் உறவினர்களுக்கு பத்திரிகை கொடுத்து வந்தனர். திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோவில் அருகே உள்ள உத்தண்ட குமார வலசு கிராமத்தில் செல்வராஜின் மூன்று அக்காள்களில் ஒருவரான கண்ணம்மாள் குடும்பத்துடன் வசித்து வந்தார். அவருக்கு பத்திரிகை கொடுப்பதற்காக செல்வராஜ் தனது மனைவியுடன் சென்றிருந்தார்.
இவர் பையனுக்கு நவம்பர் ஒன்றாந்தேதி கல்யாணம் வச்சுருக்காரு. கல்யாணம் வச்சதுக்கு வந்து சரி சகோதரிக்கு போய் பத்திரிக்கை கொடுத்துட்டு வரலாம் அப்படின்ட்டு சரின்ட்டு போகிறாரு. அப்போ வந்து ஏன்னு கேட்டால், சரி நான் காலையிலேயே வரேன்னு சொல்லி இவர் சொல்கிறாரு. சொல்ல போகும்போது, தம்பி நான் வரேன், காலையில் வர வேண்டாம், நான் மில்லுக்கு வேலைக்கு போயிடுவேன், சாயங்காலமாக வா, ஏழு மணிக்கு மேலே வா, நான் வந்துடுவேன், அப்போ வந்தால் போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறா.
கண்ணம்மாளுக்கு பத்திரிகை கொடுக்கச் சென்ற பிறகு செல்வராஜை தொடர்பு கொள்ள முடியவில்லை.
அவரது செல்போன் எண்ணை தொடர்பு கொள்ள முயற்சித்த போது அது சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தது.
வியாழக்கிழமை நைட்டு ஃபோன் பண்ண கடைசியாக வந்து பையன் பாஸ்கருக்கு வந்து ஃபோன் பண்ணியிருக்காரு. பாஸ்கர் வந்து சென்னையில் வந்து பத்திரிக்கை எடுத்துகிட்டு அங்கே கொடுத்துட்ருக்கறனால வந்து நான் இந்த மாதிரி இங்கே வெள்ளை கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தார். அப்புறம் அதுக்கப்புறம் ஒம்பது மணி வரைக்கும் ஒம்பதரைக்கு பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு.
செல்வராஜ் எங்கே சென்றிருப்பார் என எவருக்கும் தெரியவில்லை. அவரது அக்காள் கண்ணம்மாளை தொடர்பு கொண்டு கேட்டபோது செல்வராஜ் பத்திரிகையை கொடுத்துவிட்டு இரவே புறப்பட்டு விட்டதாக தெரிவித்து விட்டார்.
நைட்டே வந்து அதாவது இட்லி என்ன வாங்கிட்டு வந்தாங்க, வந்து சாப்பிட்டோம் நாங்கள். பத்திரிக்கை கொடுத்தாங்க, எனக்கு பணம் கொடுத்தாங்க, சீருக்கு பணம் கொடுத்தாங்க, கிளம்பி போயிட்டாங்க அப்படிங்கிற தகவல் மட்டும் சொல்லிவிட்டு அன்றைக்கி நைட்டே வந்து அவங்க வீட்டிலேருந்து அவங்க பொண்ணு வீட்டுக்கு வந்து ஈரோடு போயிட்டாங்க.
செல்வராஜ் காரில் சென்றிருந்ததால் அவர் ஏதேனும் விபத்தில் சிக்கியிருப்பாரோ என்றுதான் முதலில் சந்தேகப்பட்டார்கள் அவரது உறவினர்கள். இதையடுத்து வெள்ளக்கோவிலை சுற்றியுள்ள காவல் நிலையங்களை தொடர்பு கொண்டு கேட்டிருக்கிறார்கள். அப்போது எதிர்பாராத திருப்பமாக கரூர் அருகே செல்வராஜ் சென்ற கார் அனாதையாக நிற்பதாக தகவல் கிடைத்தது.
சாயந்தரமாக வந்து பக்கத்தில் இருக்கிற ஸ்டேஷனில் ஏதாவது தகவல் தெரியுமா, ஏதாவது ஆக்சிடென்ட் அந்த மாதிரி ஆயிருக்கா அப்படிங்கிற இன்சிடெண்ட்டில் ஒரு ரெண்டு மூணு ஸ்டேஷனில் கேட்டோம். அது மாதிரி எந்த சம்பவம் இல்லை அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் பட்ரோலில் இருந்து இது மாதிரி பத்திரிக்கை ஒன்று, வண்டி ஒன்று, இண்டிகா கார் ஒன்று ரோட்டில் நிற்கிது அப்படின்னு சொல்லி அவங்க ஃபோன் பண்ணி அந்த தகவல் தெரிஞ்சுக்கிட்டோம்.
செல்வராஜ் சென்ற காரில் திருமண பத்திரிகைகள் அப்படியே இருந்தது. ஆனால் செல்வராஜையும் அவரது மனைவி வசந்தாமணியையும் காணவில்லை. காரில் வடிவேலுவின் காமெடியில் வருவது போல மிளகாய்ப் பொடி தூவப்பட்டிருந்தது. அதாவது அந்த கார் எங்கிருந்து வந்தது என்பதை கண்டுபிடித்துவிடக்கூடாது என மெனக்கெட்டிருந்தார்கள். இதையடுத்து செல்வராஜின் செல்போன் எண்ணின் சிக்னலை போலீசார் ஆராய்ந்தனர். அப்போது அந்த சிக்னல் உத்தண்ட குமார வலசு கிராமத்துடன் கட்டாகி இருந்தது. காவல்துறையினர் உடனடியாக கண்ணம்மாளின் கிராமத்துக்குச் சென்றார்கள். ஆனால் கண்ணம்மாள் ஊரில் இல்லை. அவர் ஈரோட்டில் உள்ள தனது மகள் வீட்டில் இருந்து கொண்டே தம்பியை கண்டுபிடிச்சாச்சா என விசாரித்துக் கொண்டிருந்தார்.
ஆமாம், ஃபோன் பண்ணி என்ன தம்பி ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா, எனக்கு என்ன சின்னம்மா தானே அவங்க, தகவல் தெரிஞ்சுதா அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு டைம் ஃபோன் பண்ணுறாங்க. இல்லை சின்னம்மா விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க, ஏதாவது தகவல்னா சொல்கிறேன் அப்படின்னா. அப்புறம் கடைசியாக போலீஸ் வந்து அந்த வீடு யாருக்கு தெரியும், அவங்க வாங்க அப்படின்னு சொல்லி எங்களை கூப்பிட்டாங்க. நாங்கள் தான் வீட்டை போய் காமிச்சோம், இந்த மாதிரி இந்த இடத்துலேருந்து கிளம்புனாங்க அப்படின்னு.
போலீசாரும் உறவினர்களும் கண்ணம்மாளின் வீட்டுக்குச் சென்றபோது அங்கு இயல்புக்கு மாறாக ஒரு குழி தோண்டப்பட்டு பின்னர் மூடப்பட்டிருப்பதை கண்டார்கள்.
அக்கம் பக்கத்தினரிடம் விசாரித்த போது அவர்களுக்கு அதிகமாக தெரியவில்லை. கண்ணம்மாள் கடந்த ஒரு வாரமாக இந்த குழியை அவ்வப்போது தோண்டி வந்ததாகவும் அது குறித்து கேட்டபோது மழைநீரை சேமித்து மாமரத்திற்கு விடப்போவதாகவும் தெரிவித்துள்ளார்.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்து இந்த பிளான் பண்ணிட்டாங்க போல இருக்குது. சிறுக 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 கொஞ்சமாக எடுத்தனால தெரியல. அப்போது ஒரு அம்மா பக்கத்தில் யாரும் கேட்டு ஏன் குழி வெட்டியிருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. மழைநீர் சேகரிப்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. பக்கத்தில் ஒரு மாமரம் இருக்குது, அந்த மாமரத்துக்கு வந்து தண்ணி ஊற்றுற மாதிரி அந்த மாதிரி பேசி முடிச்சிருக்கு.
போலீசாருக்கு அந்த குழி குறித்து பலத்த சந்தேகம் எழுந்தது. செல்வராஜின் செல்போன் சிக்னல் கூட இங்குதான் கட்டாகி இருந்ததால் அதை சாதாரண மழைநீர் சேகரிப்பு குழியாக கருத முடியவில்லை. அந்த குழி இவ்வழக்கில் திருப்பத்தை ஏற்படுத்தலாம் என்றே கருதினார்கள். ஆனால் செல்வராஜ் தனது மகனின் திருமணத்துக்காக அக்கா வீட்டிற்கு பத்திரிகை கொண்டு வந்தவர். அப்படி இருக்கும்போது விபரீத சம்பவத்துக்கு வாய்ப்பிருக்குமா என சந்தேகமும் எழுந்தது.
எந்த சந்தேகமும் யாருக்கும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நைட்டு ஒம்பது மணிக்கு பதினோரு மணி தண்ணி தான் லைட் எரிஞ்சுன்னு. அப்புறம் அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டுக்காரங்க விசாரணை சொன்னாங்க, பதினோரு மணிக்கு லைட் எரிஞ்சிட்டு இருந்துச்சுங்க, அதுக்கப்புறம் எங்களுக்கு தெரியாது அப்படின்ட்டாங்க. போலீஸ் தேடிட்டு இருக்கிறாங்க, விசாரிக்கணும்னு சொல்கிறாங்க. நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்னு கேட்டேன். நான் அந்த மாதிரி ஈரோட்டில் அங்கே இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ என்ன இவ்வளோ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது, காணான்னு சொல்கிறாங்க, நீங்கள் அங்கே போயிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் கிளம்பி வாங்க அப்படின்னு சொன்னேன். சரி வரேன்னு சொன்னாங்க. அதுக்குள்ளே இங்கே போலீஸ் வந்து இதை கண்டுபிடிச்சி எடுக்கிறதுக்கும் அவங்க வர்றதுக்கும் கரெக்டாக இருந்துச்சு.
செல்வராஜ் குறித்த சந்தேகமெல்லாம் கண்ணம்மாள் வரும் வரைதான் நீடித்தது. அவர் வந்த உடனேயே அந்த குழியில் தனது தம்பியையும் தம்பி மனைவியையும் புதைத்து வைத்திருப்பதாகச் சொல்லி அதிர வைத்தார். சொந்த தம்பியை கொன்றதாக கைது செய்யப்பட்டிருக்கிறார் கண்ணம்மாள். அவர் எதற்காக தம்பியை கொல்ல வேண்டும்? ஏன் இவ்வளவு வஞ்சம் அவர் மீது? அதுவும் என் மகனின் கல்யாணத்துக்கு வந்திருக்கா என பாசத்துடன் உரிமையுடன் அழைக்க வந்த தம்பி மீது ஏன் இத்தனை கொலைவெறி? பனிரெண்டு வருடங்களுக்கு முன்பு ஏற்பட்ட பகை அது. அதை இத்தனை வருடங்கள் மனதில் வைத்து வஞ்சம் தீர்த்துவிட்டதாகச் சொல்கிறார்கள்.
உயிரே வேணாலும் உனக்கு மாலை எடுத்து போட்டு கட்டி கொடுக்க மாட்டேனா அப்படின்ட்டு நாங்கள் வந்துட்டோம். பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த சம்பவம் நடந்தது.
சாதாரணமாக குடும்பங்கள்ல நடக்கிற கொலைகளை பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசத்துல ஒரு சில நொடிகள்ல நடந்து முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் கொன்னவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க, வாழ்நாள் முழுக்க வேதனை அனுபவிப்பாங்க. ஆனா இங்க கண்ணத்தாள் தன்னுடைய தம்பியை கொல்றதுக்காக நீண்ட நாள் திட்டமிட்டதா போலீசார் சொல்றாங்க. கேட்கறதுக்கு கொடூரமா இருக்கு. அக்கா தம்பி உறவு ரொம்ப உணர்வு பூர்வமான ஒரு பந்தம். அக்காக்கு ஒண்ணுன்னா தம்பி துடிச்சு போறதோ, தம்பிக்கு ஒண்ணுன்னா அக்கா துடிச்சு போறதெல்லாம் நிறைய இடத்துல பார்க்குறோம். ஆனா செல்வராஜ் தன்னுடைய அக்காவால கொலை செய்யப்பட்டிருக்காங்க.
புஷ்பா, சரஸ்வதி, கண்ணம்மாள் என மூன்று அக்காள்களுடன் பிறந்த செல்வராஜ் இளம் வயதிலேயே கடுமையான உழைப்பாளி.
பத்தாம் வகுப்பு வரை மட்டுமே படித்த செல்வராஜ் பின்னர் ஒரு நிதி நிறுவனத்தில் சேர்ந்து வேலை செய்தார். பணம் கொடுக்கல் வாங்கலை நன்கு கற்றறிந்த அவர் தனியாக நிதி நிறுவனத்தையும் தொடங்கி நடத்தி வந்தார். அனைவருக்கும் திருமணமாகி குழந்தை குட்டி என வாழ்க்கையில் செட்டிலான நிலையில் கடைசி அக்கா கண்ணம்மா உத்தண்ட குமாரவலசு கிராமத்தில் வசித்து வந்தார். அவரது மகள் பூங்கொடி பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் சதீஷ் என்பவரை காதலித்து வந்தார். அவரையே திருமணம் செய்யப்போவதாக அவர் முரண்டு பிடித்ததால் கண்ணம்மாளும் வேறு வழி தெரியாமல் ஒப்புக்கொண்டார். ஆனால் இந்த திருமணத்தில் செல்வராஜ் உள்ளிட்ட உறவினர்கள் யாருக்கும் உடன்பாடு இல்லை. இதனால் அந்த திருமணத்தை நிறுத்த வேண்டும் எனவும் வேறு மாப்பிள்ளை பார்த்து திருமணம் செய்யலாம் எனவும் கூறியிருக்கின்றனர்.
மாமன் வந்து நான் பத்து பவுன் தரமுட்டார். அவங்க அக்கா ரெண்டு பேரும் வந்து நாங்கள் எங்களால் முடிஞ்சது ஆளுக்கு அஞ்சு பவுன் தர்றோம், மிச்சத்தை எல்லாம் போட்டு கல்யாண செலவு எல்லாம் நம்ம எல்லாம் நீட்டாக போட்டு நல்லா பண்ணி வச்சிருவோம், அந்த மாப்பிள்ளைக்கே செஞ்சு வைக்கலாம் அப்படிங்கிற அபிப்பிராயத்தில் தான் வந்து சரின்ட்டு போகிறாரு. போய் இந்த அக்காளையும் கூட்டிகிட்டு போகிறாங்க, அவரும் போகிறாரு. போய் சரி ஜாதகத்தை வா வாங்கிட்டு வந்து பார்ப்போம், பார்த்து பொருத்தங்கள் போக்குவரத்து எப்படி இருக்குது, அந்த மாப்பிள்ளைக்கு நல்லா இருந்தால் அதுக்கு செய்வோம், இல்லைன்னா இப்போ ஜாதகத்தை அனுசரித்து வேறு மாப்பிள்ளை கூட பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு போக போகும்போது அங்கே கொஞ்சம் மா முன்ன பண்ண கேள்விகள் வந்துருச்சு. என் பொண்ணுக்கு நீ என்ன மாப்பிள்ளை பார்க்குறங்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு சில இதெல்லாம் கேள்விகள்லாம் வரங்காட்டி சரி அப்போ நீயே பார்த்துக்க என்னமோ பண்ணிக்க அப்படின்னு சொல்லிவிட்டு ரெண்டு பேரும் கோச்சிட்டு வந்துட்டாங்க.
பூங்கொடிக்கு அவரது ஆசைப்படியே சதீஷுடன் திருமணம் செய்ய கண்ணம்மாள் ஏற்பாடு செய்தார். அந்த திருமணத்துக்கு தாய்மாமன் முறையில் செல்வராஜ் வந்தே ஆக வேண்டும் என கண்ணம்மாள் அடம் பிடித்தார். ஆனால் செல்வராஜும் சரி, அவரது மற்ற சகோதரிகளும் சரி, மாற்று சாதி மாப்பிள்ளைக்கு உடன்படவே இல்லை. இதையடுத்து அன்றே கண்ணம்மாள் ஒரு சபதம் எடுத்ததாக கூறுகிறார் அவரது சகோதரி சரஸ்வதி.
என்கிட்ட ஃபோனில் நேராக சொன்னா அப்படி மாலை எடுத்து போட்டு அக்கா மகன் முறையா நீ மாலை எடுத்து போட்டு கல்யாணத்துக்கு நிற்கலைன்னா என்னைக்கா இருந்தாலும் உன்னை குடல்ல உருவி எங்கள் ஊரில் புதப்பண்டானே.
பூங்கொடியின் திருமணத்துக்குப் பிறகு உடன் பிறந்தவர்களுடன் ஒட்டும் உறவும் இல்லாமல் இருந்த கண்ணம்மாளை சரஸ்வதிதான் மீண்டும் இணைத்து வைத்தார். கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னர் செல்வராஜின் தந்தை காளியப்பன் மரணமடைந்த போது கண்ணம்மாளுக்கும் முறைப்படி தகவல் சொல்ல வைத்தது அவர்தான்.
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க அப்பா இறந்துட்டாருங்க. அவங்க அப்பா இறந்தோடனே சரி பெத்த பிள்ளைய எப்படி விட்றது, ம் அவங்க வந்து வேண்டாம் நாங்களே இருந்து எல்லாம் பார்த்துக்குறோம் அப்படின்னு ரெண்டு அக்காவும் தம்பியும் சொல்லிட்டாங்க. சரி வேண்டாம், நாங்களாம் எங்களை மாதிரி இருக்க பொது மனுஷர்கள்லாம் சேர்ந்து வேண்டாம் அது வேண்டாம், பெத்த பிள்ளை இல்லை, அதனால் வந்து எனக்கு இருந்தாலும் அப்பா அம்மா ஒரு இதை பார்க்கணும் வர சொல்லுங்க அப்படின்ட்டு நாங்களாம் சேர்ந்து வர சொல்கிறோம். சரின்ட்டு அவங்களும் வந்துட்டாங்க. வந்து செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம் நீட்டாக பண்ணாங்க, செஞ்சாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து சீரு சிறப்புகள் போக்குவரத்து எல்லாம் நீட்டாக அவரும் பண்ணார். அவருக்கு இவ அவங்க இவருக்கு செய்ய வேண்டியதையும் செஞ்சாங்க, இவர் அவருக்கு செய்ய வேண்டியதையும் செஞ்சாங்க.
ஆனால் கண்ணம்மாள் இந்த வாய்ப்புக்காகவே காத்திருந்தார்.
கிடைத்த வாய்ப்பினை பயன்படுத்தி செல்வராஜுடன் நெருக்கத்தை மேலும் அதிகமாக்கிக் கொண்டார். அதன் பிறகு தாய் நல்லம்மாள் மரணத்துக்கும் வந்தார். செல்வராஜின் மகள் திருமணத்திலும் மகிழ்ச்சியுடன் கலந்து கொண்டார்.
இப்போ எங்கள் அம்மா சத்தத்துக்குலாம் நாங்கள் சும்மா வாங்கிட்டு ஆளுக்கு பத்தாயிரம் காசு பதினஞ்சாயிரம் கொடுத்தா அப்படி வாங்கிட்டு நாங்கள் சும்மா வரோம். இவன் அந்த காசை வாங்கி பிறந்தவனுக்கே மோதிரம் எடுத்து போட்டுக்கணும் கொள்றதுக்கு தானே இப்படி ஐடியா பண்ணிக்கிட்டு வச்சிருந்துருக்கேன்.
இந்த நிலையில் செல்வராஜ் தனது மகன் பாஸ்கர் பெயரில் இருந்த ஒரு நிலத்தை கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னர் சுமார் நாற்பது லட்சத்துக்கு விற்றார். அந்த பணத்தில் தனக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வேண்டும் என கண்ணம்மாள் கேட்டுள்ளார். இந்த நிலம் செல்வராஜின் தந்தை காளியப்பனால் பெயரின் பெயருக்கு எழுதப்பட்டதாகும். அதற்கு செல்வராஜ் ஒரு லட்சம் மட்டுமே கொடுத்துள்ளார். மகன் திருமணம் முடிந்த பிறகு மேலும் தருவதாக வாக்குறுதி அளித்திருந்தார். ஆனால் அதற்குள் செல்வராஜும் அவரது மனைவி வசந்தாமணியும் படுகொலை செய்யப்பட்டுவிட்டனர். போலீசார் செல்வராஜ் பணம் கொடுக்க மறுத்ததால் தான் கொல்லப்பட்டதாக கூறுகிறார்கள். ஆனால் அதற்காக கொலை செய்வார்களா என கேட்கிறார்கள் செல்வராஜின் உறவினர்கள்.
அப்பா மாத்திரம் எழுதிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா அது வந்து அப்பா அம்மாவை தானே பழி வாங்கணும். ம் கூட பிறந்த சகோதரனை இந்த மாதிரி பண்ணணுங்கிற அவசியம் இல்லைங்கல்ல.
உண்மையில் செல்வராஜ் தனக்கு தேவையான பணத்தை கொடுக்காததால் கண்ணம்மாள் கோபம் கொள்ளவில்லை. அவரது கோபமெல்லாம் பனிரெண்டு வருடத்திற்கு முந்தைய அவமானத்திற்கு பழிதீர்க்க வேண்டும் என்பதுதான். அதற்காக வாய்ப்புகள் வரும் என அவர் காத்திருந்தார். வந்தபோது கச்சிதமாக காரியத்தை சாதித்துக் கொண்டதாகச் சொல்கிறார்கள் அவரது உறவினர்கள்.
என் பிறந்த எங்கிட்ட அஞ்சு லட்ச ரூபா பணத்தையும் எடுத்துக்கிட்டு பதினஞ்சு ஒரு நகையும் பிடிங்கிட்டு புதைச்சி வச்சுட்டு எல்லாம் சேர்ந்து அவனுக்கு ஆறு ஏழு பேர் இவ அவ எல்லாம் சேர்ந்து செஞ்சது. மனசாட்சி என்னை எங்கே வேணாலும் சத்தியம் பண்றேன். அவன் வந்து என்னை கொன்னா செத்தா செத்துருப்பாரு, என் பிறந்தவனே போயிட்டியா, நான் இருந்தா என்ன இல்லாட்டி என்ன.
செல்வராஜ் மீது மற்ற சகோதரிகள் வைத்திருந்த பாசம் கண்ணம்மாளுக்கு கொஞ்சமும் இல்லை. உடன் பிறந்தவன் மீது கொலை வெறியுடன் இருந்தார் என்கிறார்கள். செல்வராஜ் அவரது மகனுக்கு திருமண ஏற்பாடுகள் செய்து கொண்டிருந்த போதே கண்ணம்மாள் வீட்டில் குழி தயாராகிவிட்டது. தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக குழி தோண்டப்பட்டது. மண்வெட்டியின் ஒவ்வொரு கொத்திலும் ஒதுக்கி வைத்து அவமானப்படுத்தியதன் வெறுப்பும் பழி உணர்ச்சியும் பொங்கி பிரவாகம் எடுத்தது. ஆனால் இது எதுவும் தெரியாமல் அக்காள் வீட்டிற்கு பத்திரிகை கொடுக்க வேண்டும், அவளுக்கும் அவள் மகள் மருமகனுக்கும் புதுத்துணி வாங்கிக் கொடுக்க வேண்டும், அப்படியே செலவுக்கு பணமும் கொடுக்க வேண்டும் என ஆசையாசையாய் சென்று கொண்டிருந்தார் செல்வராஜ். வீட்டுக்குள் சென்று அவர்கள் பேசிக்கொண்டிருந்த போதே பின்மண்டையில் ஒயரினால் கட்டப்பட்ட இரும்பு பூட்டினால் தாக்கப்பட்டார்.
ஒரு பூட்டு இருக்கு இல்லைங்களா, பூட்டில் வந்து ஒரு ரோல் வயரு, அந்த வயரை அப்படியே பூட்டுக்குள்ளே உள்ள சுற்றி இந்த பக்கம் முறுக்கிக்கிட்டாங்க. அது முன்னாடியே பிளான் பண்ணி வச்சுருந்துருக்குறாங்க. இது பின்னாடி தலையிலேருந்து அடிக்கிறப்ப வந்து அவர் கீழே விழுந்துட்டார். கீழே விழுந்தோடனே கிரைண்டர் கல் இருக்கு இல்லையா, அதை எடுத்து தலையில் போட்டிருக்காங்க.
செல்வராஜை வீழ்த்திய அந்த கும்பல் பின்னர் அவரது மனைவி வசந்தாமணியை பிடித்து அவரது கழுத்தை அரிவாளால் அறுத்து துடிதுடிக்க கொலை செய்துள்ளனர். சில நிமிடங்களில் இருவரது கதையும் முடிந்துவிட்டது.
அவங்கள அதுக்கப்புறம் கத்திக்கிட்டு வந்திருக்கிறாங்க, காப்பாற்று காப்பாற்றி வந்திருக்கிறாங்க. அவங்க அந்த ஒரு பெட்டில் போட்டு கீழே தள்ளி, கத்தி இருக்குது இல்லையா, அந்த கத்தியில் போட்டு அப்படியே கழுத்தை அறுத்துருக்காங்க.
மிகவும் கச்சிதமாக திட்டமிட்டு செய்யப்பட்ட கொலை என்கிறார்கள். சொந்த சகோதரனை கொல்ல இத்தனை திட்டம் வேறெங்கும் வகுக்கப்பட்டிருக்காது என உறவினர்கள் கதறி அழுகிறார்கள்.
இது திட்டமிட்டு முன்னாடி பண்ணதாங்கன்னா குழி ஒரு வாரத்துக்கு முன்னாடி வெட்டுறது, இவங்களை இப்படி பண்ணால் இவங்களை இப்படி பண்ணணும். ஏன்னா ஒரு பூட்டில் வந்து ஒரு ரோல் எடுத்து அதை சுற்றுறதுக்கெல்லாம் வந்து ஒரு நாளுக்கு கொஞ்சம் முன்னாடியே அது யோசனை பண்ணி அதை பண்ணியிருக்கணுங்க. அது ஒரு நிமிஷத்தில் இதை செய்ய முடியாது இல்லையா, இதை பிளான் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க.
செல்வராஜோடைய கொலையை மூடி மறைக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் நடந்திருக்கு. குறிப்பா அவங்க வந்த வண்டி கரூர் பக்கத்துல அனாதையா நின்றுட்டு இருந்துச்சு. ஆனா அவங்களோட சிக்னல் கடைசியா கண்ணாத்தாள் வீட்டு பக்கத்துல தான் சுவிட்ச் ஆஃப் ஆச்சு. இதை வச்சுதான் கண்ணாத்தாள் மேல ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு.
சம்பவத்தை நிகழ்த்திவிட்டு எப்படி அதை மறைக்க வேண்டும் என்றும் அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள். அதாவது செல்வராஜையும் அவரது மனைவி வசந்தாவையும் ஏற்கனவே தோண்டப்பட்ட குழியில் மூடிவிட்டு அதன் மேல் இலை தழைகளை போட்டுவிட்டு ஒன்றும் நடக்காதது போல மறைக்க முயன்றிருக்கிறார்கள். செல்வராஜ் வந்த காரை கண்ணம்மாள் வசித்த ஊரிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தூரம் வரை ஓட்டிச் சென்று சாலை ஓரத்தில் அனாதையாக விட்டுச் சென்றிருக்கிறார்கள்.
போலீஸ்க்கே தண்ணி கட்டுற மாதிரி இதை உள்ளே போட்டு வச்சுட்டு காரை கொண்டாந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி நிப்பாட்டிட்டு அதில் மிளகா பொடி தூவி போலீஸு கொஞ்சம் திசை திருப்புறது. அதுக்கப்புறம் என்கிட்ட கூட பேசுகிறாங்களே, இந்த மாதிரி என்ன தகவல் தெரியுதா, இவங்க பண்ணிவிட்டு தகவல் என்ன தெரியுதா நம்மள மூலியமாக தெரியும். ஏன்னா போலீஸ் என்ன விசாரணை பண்ணிகிட்டு இருக்குது அப்படிங்கிற நம்ம மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டாங்க அவங்க.
போலீசார் கண்ணம்மாவையும் அவரது மகள் பூங்கொடி, அவரது கணவர் சதீஷ், சதீஷின் நண்பர் இளங்கோ ஆகியோரை இவ்வழக்கில் கைது செய்துள்ளனர்.
அவங்க போலீஸ் விசாரிக்கும் விசாரிச்சிருப்பாங்க. ஏன்னா ஒரு ஆள் நீங்கள் பண்ண முடியாதுல்ல, ரெண்டு பேர்த்தையும் கொலை பண்ண முடியாது. அப்புறம் காரை வேறு என்னமோ உனக்கு ஓட்ட தெரியாதுல்ல, எப்படிம்மா காரை எடுத்துகிட்டு போனாங்க, அது யார் இது உதவி பண்ணுது அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி மருமகன்னு சொன்னாங்க. அப்புறம் மருமகனே உடனே வீட்டில் போயிட்டு ஈரோட்டில் போயிட்டு உடனே அன்றைக்கி நைட்டே கூப்பிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் அவரை பிடிச்சி விசாரிக்கிறப்ப வந்து என் ஃப்ரெண்டு கூட ரெண்டு பேர் இருந்தாங்க அப்படிங்கிறத உண்மையை ஒத்துக்கிட்டேன்.
கொங்கு மண்டலத்தையே அதிரச் செய்திருக்கிறது இந்த சம்பவம்.
அதிகபட்ச தண்டனையாக கொடுக்கணுங்க, ஏன்னா அப்படி தான் அதான் கரெக்டாக இருக்கும்.
ஏன்னா இது என்ன இது மாதிரி இப்போ பார்க்குறவங்க என்ன தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்துட்டு இருப்பாங்க, வேர்ல்டு ஃபுல்லாக பார்ப்பாங்க. இது மாதிரி ஒரு பெரிய தண்டனை கொடுத்தா தான் வந்து அடுத்தது பண்ணுறவங்க வந்து இப்படி பண்ணுனா இது நடக்கும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க.
செல்வராஜும் வசந்தாமணியும் புதைக்கப்பட்டது கண்டுபிடிக்கப்படாமல் போயிருந்தால் அடுத்த வருடம் அந்த மாமரம் செழித்து வளர்ந்திருக்கும். சில நபர்களை தவிர்த்து காய்த்து குலுங்கும் மாங்காய்கள் மட்டுமே அதன் ரகசியத்தை அறிந்திருக்கும்.
பெண்களுக்கு சொத்து கொடுக்கப்படணும் அப்படிங்கிறது சட்டத்தில் உறுதியா இருக்கு. ஆனா அது நடைமுறைக்கு வந்திருக்கா அப்படிங்கிறதா கேள்விக்குறி. ஆண்கள் தங்கச்சிக்கோ அக்காக்கோ சொத்தை வந்து ஒரு கருணையின் அடிப்படையில் கொடுக்கறதா இப்போ இருக்கிற நிலைமை. சட்டத்தில் இருக்கிற மாதிரி பெண்களுக்கு கண்டிப்பா சொத்துரிமை கிடைக்கணும் அப்படிங்கிறது நடைமுறைக்கு வந்தாதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அது வரைக்கும் சொத்து விஷயத்துல குடும்பங்கள்ல நிறைய பிரிவினை இருந்துகிட்டே இருக்கும், நிறைய பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். இது கேஏஜி வாட்டர் ப்ரூஃப் டைல்ஸ் வழங்கும் கண்ணாடி, பவர்ட் பை அரசன் சோப்ஸ்.